வெல்கம் பேக் மூவி மல்டிவர்ஸ் இன்னைக்கு நம்ம ஒரு டெரக்டிவ் படம் தான் பார்க்க போறோம் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கே ரொம்ப சவாலான படம் இது ஏன்னா இதுல சொல்றதுக்கு அவ்வளவு டீடைல்ஸ் இருக்குது கதையா அந்த அளவுக்கு டீப்பா இருக்கும் இந்த படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் டைம் பாக்குற மாதிரியே இருக்கும் ஏன்னா அந்தளவுக்கு இந்த படத்துல கதை இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் நம்ம ஆர் டிஜே நடிச்ச ஷேர்லா கோம்ஸ் தான் பார்க்க போறோம் தலைவர் எல்லா யூனிவர்சலி ஜீனியர் தான் இந்த படத்துடைய கதை என்னன்னா ஒரு கொலகார இருப்பான் அவனை பிடிச்சி தூக்கில தொங்க விட்டு சாவடிப்பாங்க பட் தூக்குல போட்டு சாவடிச்சு அவன் திரும்ப உயிரோட வந்துருவான் அவன் எப்படி திரும்ப வந்தான் அவனை சுத்தி உள்ள மர்ம முடிச்சகளை எல்லாம் ஷெர்லா கவிழ்க்க பார்ப்பான் ஸோ இதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறது தான் கதை இந்த படத்துடைய பேரு ஷெர்லாக் ஹோம்ஸ் நம்ம கத்துக்குள்ள போயிடலாம் படத்துல ஆரம்பத்துல ஷெர்லாக்கு ஒரு இடத்துக்கு வேகமா போயிட்டு இருக்கான் அங்க ஒரு அடி இருக்கான் ஷெர்லாக்கு உடனே மனசுக்குள்ளேயே இவன் எப்படி அடிச்சு போடலான்னு யோசிக்கிறான் இடது பக்கம் ஒரு அடி தற்காலிகமா காது கேட்காது தொண்டையில ஒரு அடி ஓக்கல் கார்டு பேரலைஸ் ஆகி கத்த முடியாது இவன் அதிகமா குடிக்கிறவன இருப்பான் ஸோ லிவருக்கு மேல உள்ள ஃபிளோட்டிங் ட்ரிபிளியே ஒரு குத்து கடைசியாக இடத்துக்கால் இழுத்து பெட்டாளாங்கிற முழங்கால் எலும்பல ஒரு முஸ்தி இந்த அடியிலேருந்து ஒன்றரை நிமிஷத்தில் இவன் பட் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகவே முடியாது இந்த மாதிரி இவன் எப்படி எப்படி நினைச்சானோ அதே போலேயே இந்த அடியால் அடிச்சு போட்டுடறோம் இவனை மாதிரி இன்னும் நிறைய பேர் இங்கே இருக்காங்க நல்லாவில் இவனுக்கு உதவி பண்ணேன் என் ஃப்ரெண்டு வாட்ஸனும் வந்துடுறான் லார்டு பிளாக்வுட்னு ஒருத்தன் ஒரு பொண்ணை வசியம் பண்ணி அவளை அவளே கத்தி வச்சு குத்திக்கிற மாதிரி செஞ்சுட்டு இருக்கான் ஜஸ்ட் ஜஸ்ட்டிஸில் அந்த பொண்ணை காப்பாற்றிடுறாங்க ஓ ஷெர்லாக் ஹோம்ஸா நாயுமா இதுக்கிட்ட வாட்ஸ்அக்கான் பட் ஷெர்லாக் தடுக்கிறான் பிளாக் கண்ணிக்கே தெரியாத மாதிரி ஒரு மெலுசான கண்ணடி கத்தி ஒன்னை வச்சிருந்திருக்கான் அதை ஷெர்லா கண்டுபிடிச்சு வாட்ஸ்அப்பாத்திட்டான் கடைசியா இன்ஸ்பெக்டரும் போலீசோ வந்து பிளாக் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க நான் ஆர்டர் கொடுக்குற வரைக்கும் காத்திருக்க வேண்டிதானே அது வரைக்கும் காத்திருந்த அவ்வளவுதான் இந்த பொண்ணுடைய பணத்தை தான் நம்ம சுத்தம் பண்ண வேண்டியதா இருந்திருக்கும் அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணுடைய அப்பா அம்மா தான் என்னை வேலைக்கு வச்சது அப்ப போட்டோ எடுத்த ஷெர்லாக்கு மூஞ்ச மறைச்சிக்கிறான் இதுக்கப்புறம் ஷெர்லாக்கு உருப்படியா எந்த கேஸும் கிடைக்கல துப்பாக்கியுடைய சவுண்டை குறைக்கிற மாதிரி ஒரு சைலன் போர் அடிச்சு உருவாக்கிட்டு இருக்கா அது சவுத்தில் விஆர்னு சொல்லியிருக்கான் விஆர்னா குயின் விக்டோரியா உடைய இனிஷியலில் விஆர்னா விக்டோரியா ரெஜினா கடைசி கேஸில் என் வாழ செஞ்சே மூணு மாதம் ஆகுது சும்மா இருந்தா என் மூளைக்கு பிடிக்காது ஏதாச்சும் ஒரு வேலை கொடுன்னு சொல்லி அவன் கெஞ்சிட்டு இருக்கான் ஒருத்தவங்க அவங்களுடைய புருஷனை காணன்னு லெட்டர் அமைச்சிருக்காங்க அவன் எங்கேயும் போல வேலைக்காரி கூட பெல்ஜியம்ல இருக்கான் இன்னொருத்தவங்களுக்கு அவங்களுடைய மரகத பிரேஸ்லட்டை காணமா இன்சூரன்ஸ்க்காக அந்த அம்மா ஏமாத்துது வேற ஒண்ணு இல்ல இவங்க பிடிச்ச அந்த பிளாக் ஹூட நாளைக்கு தான் தூக்குல போட போறாங்க அதை வாட்ஸன் தான் கண்காணிக்க போறான் ஏன்னா வாட்ஸன் ஒரு டாக்டர் மெய்டப்ப வந்து வாட்சன் ஓ நாய மறுபடியும் அவங்க கொண்டுட்டான்னு சொல்லிட்டு போறாங்க ஒரு புது மயக்க மருந்து அது மாதிரி டெஸ்ட் பண்ண கொஞ்ச நேரத்தில் அது முடிச்சுக்கும் ரெண்டு வருமானம் இந்த ரூம் குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறேன் வெளிய எங்கேயாச்சும் போன்னு சொன்னதுக்கு வெளியே எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா இல்லைன்னு சொல்றேன் இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீ தானே ராயல் ஹோட்டலுக்கு டின்னர் சாப்பிட போகலாம் சூப்பர் என் ஃபேவரட் ஏன்னா அங்க என் ஃபியான்ஸே மேரி வர அப்படின்னு நான் வரல இல்ல அவள நீ கண்டிப்பா மீட் பண்ணி தான் ஆகணும் அவளுக்கு நீ என்ன ப்ரொப்போஸ் பண்ணலான்னு கிடத்துக்கு சரியான மோதரத்தை நான் என்ன கண்டுபிடிக்கலன்னு சொல்றான் யோத மேரி அவளோ நானும் டிடெக்டிவ் நாவல்லாம் படிச்சிருக்கேன் சின்ன சின்ன டீடெயில்ஸ் வச்சு எப்படி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு கிடத்துக்கு சின்ன சின்ன டீடெயில்ஸ் தான் முக்கியம்னு சொல்றான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வாட்ஸ்அன் எடுத்துக்கோங்க இவனுடைய இந்த வாக்கிங் ஸ்டிக் ஒரு அரிய வகை ஆஃப்ரிக்கன் ஸ்னேக் வுட் இதுக்குள்ள ஒரு ஹை அண்ட் சைல் ஸ்டீல் பிளேட் ஒளிஞ்சிருக்கு ஆப்கான் வாரில் சண்டை போட்ட முன்னாள் படை வீரர்கள் கொஞ்சம் பேத்துக்கு தான் கொடுத்து

நினைச்சிருக்கான் ஏன்னா உங்க ரெண்டு சொட்டு இங்க் இருக்கு இது இந்தியா ப்ளூ இங்கு கழுவுனால போகாது உங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி அதனால தான் அவன் செஞ்ச காரியத்தை நீங்க கோவப்படல இதனால தான் அவன் அம்மா உங்களுக்கு இந்த நெக்லஸ் இன்னைக்கு போட்டுக்கிறதுக்கு தந்தாங்க முத்துக்கள் வைரங்கள் ரூபி வைக்கப்பட்ட நெக்லஸ் ஒரு கவர்னஸ்க்கு இதை வாங்குற அளவுக்கு காசு இருக்காது இதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன் அப்புறம் உங்களுக்கு ஏற்கனவே எங்கேஜ் ஆயிடுச்சு அந்த மோதிரம் இப்ப இல்லாம அந்த மோதிரம் போடுறதுனால உங்க தோல் வெளுத்து அந்த மோதிரத்தை மாட்டிட்டு கொஞ்ச நாளைக்கு நீங்க வெளியூரில் சுற்றிருக்கீங்க பட் அந்த மோதருடைய உண்மையான மதிப்பு தெரிஞ்ச வாட்டி அந்த கல்யாணம் வேணான்னு சொல்லி திரும்ப இங்கிலாந்துக்கு நீங்க வந்திருக்கீங்க நல்லா வரணா தேடி அதாவது ஒரு டாக்டர் கல்யாணம் சொல்லி மாரி கோவம் நீ சொன்னது எல்லா சரி ஹோம்ஸ் ஒன்னு தவிர அவரை ஒன்று விட்டுட்டு வரல அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி கிளம்பிடுறான் இதுக்கப்புறம் ஷெர்லாக் அதை சூதர் பாக்ஸிங் இடத்துல போய் சண்டை போடுறான் அப்ப அங்க ஒரு கர்ச்சீஃப் இருக்கு அதுல ஐஏன்னு போட்டிருக்கு ஐஏனா ஷெர்லாக்குடிய முன்னாள் எதிரி தான் இருக்க அவளை பாக்குறதுக்கு சண்டை போதுன்னு சொல்லிட்டு போனாப்புலையை வச்சு இது எமோஷனலா என்னை பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ மனசுக்குள்ளே மறுபடியும் திட்டு போடுறான். முதல்ல இவன் தஸ்திரு பி, இவன் தடுத்து ஒரு குத்து. அடுத்து ரெண்டு காதுல அடிச்சு இவன் ரெண்டா பக்கமும் தடுத்து, வலது தாடையை ஃபிராக்சர் பண்ணி விழா எலும்புகளை உடைச்சு, சோலார் பிளெக்ஸஸ்ல ஒரு அடி கொடுத்து தாடையை மொத்தமா பண்ணி வச்சு டைஃப்ரம்ல ஒரு காதுகள் காயின்னு இருக்கோம், தாடை ஃபிராக்சர் ஆயிருக்கும், மூணு நாலு உடைஞ்சிருக்கும். அப்புறம் டைஃப்ரம்ல இரத்தக் கசிவு. फिஸிக்கலா இதிலிருந்து ரெக்கவர் வாரங்கள் ஆகும். சைக்காலஜிக்கலா மாசங்கள் ஆகும். பின்னாடியே எச்சு தூப்பானதா இப்படி ஈடு கட்டியாச்சுன்னு சொல்லி நினைச்சது போலவே அவன் அடிச்சு போட்டாடுறான் என்னையா இங்க ஆச்சுன்னு சொல்லி மொத்த கிரௌடு சைலண்ட் ஆயிருச்சு ஐரி நாங்க காணும் அவன் எங்க கிளம்பிட்ட ஒரு பக்கம் பிளாக் வுட் அடைச்சு வச்சிருக்க ஜெயில இருந்த ஒரு போலீஸ்க்கோ உள்ள இருந்து எரியற மாதிரி ஏதோ ஃபீல் ஆகுது ஒரு மாதிரி ஆகுது அவருக்கு பிளாக் வுட் தான் ஏதோ மந்திரம் போட்டிருக்கான்னு சொல்றாங்க எதுக்கு இப்படி சேரன் கிடத்துக்கு ஷெர்லாக்கை நான் பாக்கணும்னு சொல்றான் இங்க ஷெர்லாக்கோ ஈ இங்களை வச்சு ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்கான் இசை கருவியில ஒரு கம்பி மட்டும் வச்சு வாசிச்சா எந்த ரெஸ்பான்ஸும் எல்லா வாசிச்சா எல்லா கவுண்டர் கிளாக் வைஸ்ல சுத்துதுங்கன்னு சொல்றான் இதெல்லாம் எப்படி நீ வர வச்சுன்னு கேட்கு ஒவ்வொரு ஈயா நான் நேரமா கஷ்டப்பட்டு போடுச்சு சொல்றான் வாட்சன் இதெல்லாம் திறந்து விட்டுறான் இதுக்கு இவங்க பிளாக் பாக்கிறதுக்கு போறாங்க இந்த பிரிட்ஜ பார்த்தியா பிரிட்ஜ் கலந்து உருவாக்குற முதல் அட்டம் கப்பல்லாம் வந்துச்சுன்னா பிரிட்ஜ் தரக்குள்ள அத்த பேஸ்கியூட்ல சஸ்பென்ஷனா கேபிள் கேபிளா தொங்க விட்டு இருப்பாங்கல்ல அத்தா சஸ்பென்ஷன் பாக்ஸிங் சண்டையில சண்டை போடுறது கூட வாட்ஸன் பேர்ல பெட் கட்டி கொஞ்சம் காசு ஜெயிச்சிருக்கான் நான் லாக்கர்ல பத்திரமா வச்சிடறேன் சொல்றான் வாட்சன் அப்ப மேரிக்கு எங்கேயாச்சும் விஷயம் நீ சொல்லி எனக்கு தெரிஞ்சுச்சு நினைச்சிட்டு இருக்காது அவன் ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டான்னு சொல்றான் இங்க ஜெயிலியோ மத்த கைதிகளா வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க ஏன்னா பிளாக்வுட் இங்க கலவரத்தையே உருவாக்கி இருப்பான் இதுக்கப்புறம் ஷெர்லாக் அவங்ககிட்ட தனியா பேச போறான் பிளாக்வுட் ஏற்கனவே அஞ்சு பேர்த்த கொண்டு இருக்கான் அதெல்லாம் தியாகம்னு சொல்றான் ஓ மனச திடமாக்கிக்கோ ஷெர்லாக் வர இருக்கிறத அவனால் தடுக்க முடியும் முடியாது நான் திரும்ப வருவேன் இன்னும் மூணு பேர் சாவாங்கன்னு சொல்றான் இவன் கடைசியா அஞ்சு இளம் பெண்களை இவன் கொண்டதுக்காக இவனை தூக்கில தொங்க விடுறாங்க இவனோ சாவுத்தா ஆரம்பம் சொல்லிட்டு செத்து போயிடுறான் வாட்ஸ்னே நாடியை செக் பண்ணி அவ்வளவு தான் பிளாக் உடைய கதை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிடுறான் அப்புறம் ஷெர்லாக்கு பாக்குறதுக்கு ஐரின் வர இவனுக்கு பிடிச்ச ஆலிவ் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான் ஐரின் உலகம் முழுக்க பல்வேறு விஷயங்களை திருடி இருக்கா அதெல்லாம் இவன் ஃபைல் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்கான் எதுக்குன்னு கேட்டதுக்கு ஓ மெத்தட்ஸை தான் நான் படிச்சிட்டு இருந்தேன் திடீர்னு அவனை பிடிக்க சொல்லிட்டாங்கன்னா பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குமே சொல்றான் இந்த ஆர்டிகல்ஸ்ல எதுலயுமே என் பேர் இல்ல எப்படி நான் தான் திருந்தேன்னு கண்டுபிடிச்சுன்னு கேட்டதுக்கு ஓ ஸ்டைல வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றான் இதை நான் மகாராஜ் ராஜா உடைய காணாம போன வைரமா போட்டோ கூட இவன் வச்சிருக்கான் அதை இவன் கண்டுபிடிச்சிடறா ஏன்னா இவளை இவன் லவ் பண்றான் ஒரு உதவி கெடுத்த இவன் வந்திருக்கா ஒரு என்விலப்போ கொஞ்சம் காசு இவனுக்கு தரா அந்த என்விலப்ல ஒரு ஹோட்டல் பேர் போட்டிருக்கு அங்க நமக்கு நம்மளுடைய பழைய ரூம் தான் கொடுத்துருக்காங்க அங்க வந்துருன்னு சொல்லிட்டு போறான் இவளே ஒரு ப்ரொஃபசர் கீழே தான் வேலை செய்யறா இவங்களுக்கு ரியார்டன்னு ஒருத்தனை கண்டுபிடிக்கணும் ஏன்னா அவன் தான் பிளாக் உடைய கையாளு அவனை கண்டுபிடிச்சா பிளாக் உட் என்னென்ன செஞ்சிருக்காங்கிறது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம் ஐரின் கொடுத்துட்டு போன என்விலப்லயும் அந்த ரியார்டன் பத்தி தான் போட்டிருக்கு என்னோட திட்டத்துக்கு அந்த ரியார்டன் தேவைப்படுறான்னு இந்த ப்ரொஃபசர் சொல்றான் அப்ப ஒருத்த வேணே உங்கள் வண்டி மேலே மோதி பிரச்சனை பண்றான் உடனே ப்ரொஃபஸர் கண்ணை காமிச்சோடனே அவன் பயந்துடுறான் இந்த பிரச்சனை பண்றது ஷெர்லாக் தான் ஏன்னா ஐரின் போனவனே அவன் டக்குனு மார்வேஷம் போட்டு இவளை ஃபாலோ பண்ணிருக்கான் சோ ஃபாலோ பண்ணதுல ஷெர்லாக்குக்கும் தெரிஞ்சிருச்சு ஐரின் வேற ஒருத்தன் கீழே வேலை செய்யறான்னு இந்த கேஸ்ல வேணா விட்ரின் வாட்சன் சொன்னதுக்கு இல்ல கண்டிப்பா இந்த கேஸ முடிச்சு முத முறையா நம்ம ரூம் வாடகையை நான் சொந்தமா கட்ட போறதா சொல்றான் அப்போ ஒரு போலீஸ் வந்து இன்ஸ்பெக்டர் உங்களை கூப்பிட்டு தான் சொல்றாரு ஏன்னா பிளாக் வுட் சாவுல இருந்து எந்திரிச்சு அவன் கல்லறையை உடைச்சிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டான் மயானத்தை பாத்துக்கிற கிரவுண்ட் கீப்பர் கூட அவன் கலையில் நடந்து போனதை பாத்துருக்காரு இந்த விஷயத்தை நியூஸ் பேப்பருக்கு தெரியாத மாதிரி அவாய்ட் பண்ணிருக்காங்க ஏன்னா மக்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சிச்சுன்னா பீதி ஆயிடுவாங்க ஹோம்ஸ்

வச்சு இவன் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க இவன் மேல ஒரு வாட்ச் இருக்கு அதை ஷெர்லாக் எடுத்துக்கிறான் வாட்சனோ இந்தியால ஒருத்தர் எனக்கு தெரியும் அவர் அவர் மேல எந்த இடத்துல புல்லட் பாட்டு எப்படி அவர் சாவாருங்கிறத ப்ரெடிக் பண்ணாரு அதே போலவே அவர் இறந்தாரு ஸோ அமானுஷியமான விஷயங்கள்லாம் இருக்குதா செய்து அதை நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்றான் ஆனா போதுமான தகவல் இல்லாம முன்கூட்டியே முடிவுக்கு வருது அபத்தமான விஷயம் உண்மைகளை வளர்ச்சி நம்ம தீரிஸ் கூட மேட்ச் பண்ணக்கூடாது தீரிஸ் தான் உண்மைகள் கூட மேட்ச் ஆகணும் இந்த வாட்சுடைய பட்டன்ல ஸ்கிராச்சஸ் இருக்கு அப்படின்னா அந்த வாட்சை போட்டுட்டு இருந்தவன் குடிகாரன் ஏன்னா ஒவ்வொரு டைமும் வாட்சை சரி பண்ணும்போது போது அவன் கை தவறி பான் புரோக்கர் மார்க்கும் பான் புரோக்கர் பொருளை வாங்கிட்டு அதுக்கேத்த தான் பண்ணிக்கிறவங்களும் ஷெர்லாக் செட் பண்ண ஆளுத்தான் வாட்ஸன் மோதிரம் வாங்க போன வேலையில ஷெர்லாக் விசாரிச்சு ஏரியாடனுடைய அட்ரஸ் வாங்கிட்டான் அவன் அட்ரஸுக்கு போனா உள்ள ட்ராப் எல்லாம் வச்சிருக்கான் ஐரின் யூஸ் பண்ற பெர்ஃபியூம் வாசம் இங்க அடிக்குது சோ மேபி அவ இங்க வந்திருக்கலாம் இல்ல அதே பெர்ஃபியூமே இவனு யூஸ் பண்ணலான்னு சொல்லி சொல்றான் அமோனியம் சல்பேட் பாஸ்பரஸ் ஸ்மெல் அடிக்குது ஃபார்மாலிட்டி ஹைட் எல்லாம் இங்க இருக்கு நிறைய பேப்பரி அவன் எரிச்சிருக்கான் பொட்டாசியம் மெக்னீசியம் சல்டோபெட்டிக் ஆசிடை பயன்படுத்தி இந்த எரிஞ்ச பேப்பர்ல உள்ள இங்குல உள்ள இரும்பு அப்படியே உறிஞ்சி இதுல என்ன எழுதிருக்குன்னு கண்டுபிடிக்கலான்னு பார்க்கறாங்க அப்படி பார்த்ததுல பிளாக் ஊட பயன்படுத்துற சிம்பிள் தான் அதுல இது ஸோ ரியோடன் பிளாக் ஹூடு கீழே தான் வேலை செய்றாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு ரியோர்டன் என்ன ஆராய்ச்சி பண்ணிட்டுருந்தானோ அதில் அவன் வெற்றி அடைஞ்சிட்டான் அதனால தான் அவன் இனிமே தேவையில்லைன்னு சொல்லி பிளாக் ஹூடு அவனை கொண்டுட்டான் அப்போ ஷெர்லுக்கு வேற எதோ ஸ்மெல் அடிக்குது என்னன்னு பார்த்தா ரெண்டு அடியாள் வரானுங்க அவனுங்க இந்த இடத்தையும் எரிச்சு எவிடன்ஸ்லாம் அழிக்க வந்திருக்கானுங்க மூணாவதாவது ஒரு அடியாள் வரா அவன் செம்ம பெருசாக இருக்கான் ஸோ இவனுங்களுக்கு எல்லாம் சமாளிக்கிறது செம்ம கஷ்டமா இருக்கு ஷெர்லாக் அப்போ ஒரு ஷாக்கு கொடுக்குற டிவைஸை பார்க்கறான் ஸோ அதை வச்சு ஷாக் கொடுக்குறான் இவனுக்கு இதை ரீசார்ஜ் பண்றதுக்கு டைனமோ மாதிரி ஒன்னு இருக்கு அதை வச்சு ரீசார்ஜ் பண்ணி திரும்ப திரும்ப இவனுக்கு ஷாக் கொடுக்குறான் இந்த சண்டையில் வாட்ஸ் அன் வாங்கின மோதல் அங்கேயே கீழே விழுந்து தொலைஞ்சிருச்சு இந்த பெருசாக்குறவன் ஒரு ஃப்ரெஞ்சுக்காரன் அவங்க கிட்ட ஃப்ரெஞ்சுல ஷெர்லாக்கு உன்னை யார் அமிச்சதுன்னு கேட்டா அது உனக்கே தெரியும் பிளாக் உட் தான் சொல்றான் அவரு சாவுல இருந்து திரும்ப வந்துட்டாரு அவ இப்ப எங்கன்னு கேட்டதுக்கு உன்னை உன் குட்டி பொம்மை விடவே பயப்பட நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி சண்டை போடுறான் இந்த சண்டையில இந்த இடமே நாசம் ஆயிருச்சு ஷெர்லாக் உயிர்க்கே விட்டு ஆபத்தா இருக்கும் ஜஸ்ட் மிஸ்ல வாட்ஸன் காப்பாத்திடுறோம் இந்த தடி இன்னும் கடைசியா இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறான் கடைசியா போலீஸ் வந்து இவங்களை பிடிச்சிடுறாங்க வாட்ஸ்னா செம்ம கோவத்துல இருக்கிறான் நீ கால மூணு மணிக்கு வாயிலின் வாசிப்ப சுத்தம் இல்லாம இருப்ப என் துணி நீ ஆட்டை போடுவ என் ரூம்க்கு நெருப்பு வைப்ப நம்புறோம் என் நாய் நாய் வச்சு எக்ஸ்பிரிமெண்ட் அது நம்ப நாய் இப்ப மேரியும் என்னையும் பிரிக்க பாக்குறேன்னு சொல்லி திட்டுறான் உனக்கு இப்ப தேவை ஓய்வு என்ன மைக்ராஃப்ட் சிசஸ்டர்ல ஒரு சின்ன எஸ்டேட் வச்சிருக்கான் அங்க போய் ரெஸ்ட் மேரி அப்ப வந்து வாட்ஸ்அன் மட்டும் பெயில் எடுத்தா ஷெர்லாக் இங்கேயே கிடக்குறான் ஜெயில உள்ளவனுக்கு வேற எல்லாம் மொரட்டி பிசாக்குறானுங்க எப்படி ஷெர்லாக் அவங்க கிட்ட ஜோக்கு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கான் நல்லவேல ஜோக் எல்லாம் இன்ஸ்பெக்டர் வந்து இவனை வெளியேடுத்துறாரு அடுத்த ஜென்மத்துல நீ ஒரு நல்ல கிரிமினல் ஆவ நீங்களும் அடுத்த ஜென்மத்திலயாச்சும் ஒரு நல்ல போலீஸ் ஆவீங்க பிளாக் விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சு மக்கள்லாம் இப்ப பீதியில இருக்காங்க பாரஸ்ல பெரிய ஆளுங்க தான் ஷெர்லாக்க பெயில் எடுத்தது அவங்க இடத்துக்கு போறதுக்கே மூஞ்சில மாஸ்க போத்தி கூட்டிட்டு போறாங்க பட் மாஸ்க போத்தி இருந்தாலும் சுத்தி உள்ள சத்தம் ஸ்மெல் அப்புறம் வண்டி ஆறத வச்சு எந்த வழியா இவனை கூட்டிட்டு அவன் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான் உங்க டெஸ்க்ல உள்ள லெட்டர் வச்சு நீங்க லார்டு சீஃப் ஜஸ்டிஸ் கண்டுபிடிச்சிட்டேன் பட் உண்மையிலுமே நீங்க யாருங்கிறது தான் விஷயம் உங்க மோதரத்துல உள்ள புனித ஆக்ஸ் சிம்பிள் படி பார்த்தா த டெம்பிள் ஆஃப் தி ஃபோர் ஆர்டர்ஸ் உடைய ஹெட் நீங்க தான் உங்க அமைப்புடைய ஹெட் குவார்டர்ஸ் சென்ட் ஜேம்ஸ் ஸ்கொயர்ல நார்த் வெஸ்ட் கார்னர்ல இருக்கு அங்கதான் நாம இப்போ உட்காந்துட்டு இருக்கோம் அப்போ அங்கே அமெரிக்கா அம்பாசடரும் ஹோம் செக்ரட்டரியும் வராங்க இந்த மாதிரி மேஜிக்ல உனக்கு நம்பிக்கை எல்லாம் தெரியும் இருந்தாலும் எங்க பயத்துக்காக தான் உன்னை கூப்பிட்டுருக்கோன்னு சொல்றாங்க பயம் தான் உங்க பயன் நினைச்சு உங்களுக்கு பயம் ஏன்னா சீஃப் ஜஸ்டிஸ் உடைய பயன்தான் பிளாக்வுட் அவனை போலவே உங்க கண்ணுடைய ஐரிசஸ் ரேரான டார்க் கிரீன் கலர் இருக்கு அது டைமண்ட் ஷேப்ல ஹேசல் கலர்ல இருக்குன்னு சொல்றான் ஹேசல்னா பிரவுன் கிரீனு கோல்டு மூணு கலந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு வெளி காதுகளும் ஒரே மாதிரி இருக்கு ரத்த சொந்தங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கும் ஒன்னு நீங்க அண்ணன் தம்பியா இருக்கணும் இல்ல அப்பா பையன் இந்த கேஸ்ல நீங்க அப்பா பையன் கேட்டு சீஃப் ஜஸ்டிஸே ஆடி போய் சில பேருக்கு மட்டும் தான் என் பையன் தெரியும் இதை யாரெடி சொல்லாதன்னு சொல்லிடுறாரு இவங்க அமைப்பே இந்த மாதிரி டார்க் மேஜிக் பண்ற அமைப்பு தான் பிளாக்வுட் உடைய அம்மா அபிஷியலா சீஃப் ஜஸ்டிஸ் உடைய ஒய்ஃப் கிடையாது அவங்க பிளாக் மேஜிக் சடங்கலா செய்யறவங்க பிளாக் மேஜிக் நம்புறதுனால இவங்க ஒன்னா பழகினாங்க ஆனா பிளாக்வுட் புறக்கும்போது அவங்க இறந்து போயிட்டாங்க அவ எங்க போனாலும் இது போலதான் சாவு வரும்னு இவர் சொல்றாரு அவ அந்த அஞ்சு பெண்களை மட்டும் கொள்ள அதுக்கு முடியாது ஏகப்பட்ட பேத்து கொண்டு அவன் சக்தியை அதிகரிச்சிருக்கான் இந்த புக்ல இருந்து தான் அவன் மந்திரத்தெல்லாம் கத்துக்கிட்டான்னு சொல்லி சடங்குலா உள்ள ஒரு புக்கை இவனுக்கு தரார் ஒரு ஹோம் செக்ரட்டரியா நான் போலீஸ பாத்துக்கிறேன் நீ அவனை தடுன்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரி சொல்றான் இதுக்கு உனக்கு எவ்வளவு காசு வேணும்னு கிடத்துக்கு ஒரு பிரைவேட் டிடெக்டிவா நான் தான் என் கிளைண்ட்ஸை தேர்ந்தெடுப்பேன் நான் அவனை தடுக்குறேன் ஆனால் உங்களுக்காகவோ இந்த வேலைக்காகவோ இல்லை அப்புறம் உங்க குடும்பத்தில் எல்லாரும் இறந்துபடுதான் சொன்னீங்கல்ல நீங்கள் என்ன எவ்வளோ நாள் தாக்கு பிடிப்பீங்கன்னு சொல்லிட்டு போறோம் இதுக்கப்புறம் ஐரீன் சொன்ன அந்த ஹோட்டல் ரூமுக்கு போகிறோம் அங்கே தான் ஐரின் இருக்கு உன் பாஸ் ஒரு ப்ரொஃபஸர் தானே ஏன்னா அவன் ஹோட்டலில் சாக்கை பார்த்தேன் ஒரு ப்ரொஃபசர் எதுக்கு கண்ணு தேவை அதுவும் இந்த மாதிரி கைக்கு தானா வர மாதிரி ஒரு கண் அதனால அந்த ப்ரொஃபசர்னால உனக்கு ஆபத்து என் கூட வந்துருன்னு சொல்லி உங்க கூப்பிடுறான் அப்ப வைன குடிச்ச உடனே ஷெர்லாக்கு மயக்க வந்துருது ஐரின் ஒயின் பாட்டில் மருந்து கலந்து அந்த ஊசி குத்தின ஓட்ட கூட தெரியாத மாதிரி சீல் பண்ணிட்டான் ஒரு பக்கம் சீஃப் ஜஸ்டிஸ் குளிச்சிட்டு இருக்கும் போது அவரே தானா சாகுறாரு அப்ப இவருடைய பையன் பிளாக் வூடு வந்து இவருடைய மோதரத்தை எடுத்துக்கிறான் இங்க ஹோட்டல் ரூம்ல மேடு வந்து பார்த்தா ஐரின் ஷெர்லாக்க விலங்க மாட்டி அம்மனை கட்டியா கட்டிட்டு போயிருக்கா அப்படாதீங்க இந்த தனவாணி கீழ தான் என்ன ரிலீஸ் பண்றதுக்கான சாவி இருக்கு மேடு ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க இதுக்கப்புறம் கேரளாக்கு சீஃப் ஜஸ்டிஸ் இறந்த ஸ்பாட் கூட்டிட்டு போறாங்க பாத் டபுல இருந்த தண்ணி எதுக்கு திறந்து விட்டீங்க போனா ஏதோ ஆகிட்டு போகுது இவர் எப்படி இறந்தாருன்னு கண்டுபிடிக்கணும் அத்தான் முக்கியம் இதுக்கப்புறம் இவன் போலீஸ்லாம் வீட்டை சுத்தி தடைத்த தடுங்கன்னு சொல்லி அவங்க அமிச்சுட்டு பவுடரை இந்த இடம் முழுக்க தூவி அதுல தெரியற ஏர் ஃபுளோ வச்சு இந்த இடத்துல உள்ள ஒரு ரகசிய அறையை அவன் கண்டுபிடிச்சிடறான் இங்க சடங்கு செய்யறதுக்கு நிறைய பொருள் இருக்குது அதெல்லாம் போலீஸ் வரத்துக்குள்ள இவன் எடுத்துக்கிறான் இதுக்கப்புறம் ஹோம் செக்ரட்டரியோ சீஃப் ஜஸ்டிஸ் இறந்ததுனால இவங்களுடைய அந்த ரகசிய அமைப்புக்கு அவருடைய பயனான பிளாக் உட தலைவனா நாமினேட் பண்றான் இதுல அமெரிக்கா அம்பாசடருக்கு விருப்பம் இல்ல சக்தியை உனால் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லி பிளாக் உட இவரே சுட்டு கொண்டரலாம்னு சொல்லி கண்ணை ஷூட் பண்ணும்போது அவரே பத்தி இறந்து போயிடுறாரு தானா ரியோடன் இடத்துல மூணு அடியாளங்க இவங்களை சேஸ் பண்ணாங்கல்ல அதுல ஒருத்தனுக்கு கழுத்து உடஞ்சு அப்பயே செத்து போயிட்டான் அவன் உடம்பை இப்ப எக்ஸாமின் பண்ணிருக்காங்க இவ மேல ரத்தம் இருக்கு ஆனா இவன் காயத்துல ஏற்பட்ட ரத்தம் இல்ல அது பழைய ரத்தமா இருக்கு மனுஷ ரத்தமும் இல்லாது இவன் ஆடு மாடு வெட்டுற புச்சரும் கிடையாது இவன் முடிய கட் பண்ணி பத்த வச்சு பார்த்தா அது மஞ்சள் நெருப்பா பச்சை வெடிப்பா எரியுது அப்படின்னா இவன் தொழிற்சாலையில வேலை செய்யறவ இவன் நகத்துல நிலக்கரி இருக்கு அப்புறம் இவன் போட்டுருக்க ட்ரௌசர்லாம் வச்சு இவன் நயன் எல்ஸ் ஒரு ஏரியால வேலை செய்யறவன் கண்டுபிடிச்சாங்க அந்த இடத்துல தான் ஒரு ஸ்லாட் ஹவுஸ் இருக்கு அங்க உள்ள ரத்தம் தான் மேல இருக்கு அங்கே இப்போ போடான்னு சொல்லி ஷெர்லாவுக்கு வாட்சனை கூப்பிட்டா வாட்சனை வர மாட்டேங்கிறான் அதனால் ஷெர்லாக்கு வேணுன்னே அவன் கண்ணை இறிகிட்டு போயிடுறான் இதை எடுத்து தரத்துக்கு வாட்சன் வருவான்னு அங்கே போய் பார்த்தா அங்கேருந்து ஒரு பெரிய மிஷினை இழுத்துட்டு போட தடையும் அங்கே இருக்கு ஒரு எலி அங்கே செத்து இருக்கு அதோடைய வாழை வெட்டி இன் எடுத்துக்கிறான் இந்த ஸ்லாட் ஹவுஸ்லாம் நிறைய பன்னிலாம் வெட்டி தொங்க விட்டுருக்காங்க பிளாக் ஹூடு அங்கேதான் இருக்கான் இவங்க எல்லாம் மறைஞ்சிருந்து பயமுத்திட்டு இருக்கான் நாளைக்கு நடுப்பகல்ல உங்களுக்கு தெரிஞ்ச உலகம் அழிஞ்சுருன்னு சொல்லி அவன் சொல்றான் இவங்கள ஃபாலோ பண்ணி ஐரினும் இங்கே வந்து எவங்க மாட்டிக்கிட்டா சாவலை இவன் கட்டி தொங்க விட்டுருக்கான் சுத்திலேயே நெருப்ப வேற வருது அப்படியே ஷெர்லாக்கு போர்வை போத்து இவ்வளோ காப்பாற்றிடுறான் பார்த்ததுக்கு இங்க ரொம்ப வர பன்னிலாம் கட்டிட்டு இருக்குது அதை நோக்கி தான் இவ போயிட்டு இருக்கா ஜெர்மன் போர்ட்ல வேற இவ்ளோ கட்டி போட்டு ஜெர்மன் போட்ட அன்லாக் பண்றது ஷெர்லாக்கு கஷ்டம் கறில இந்த மிஷின்குள்ள போட்டு இதை நிக்க வைக்க பாக்குறாங்க கொஞ்ச நேரம் தான் தாக்கு பிடிக்குது கடைசியா வாழ்வை திருப்பி பைப்பில் உள்ள பிரஷர் அதிகப்படுத்தி இதை உடச்சே அவளை காப்பாத்திடுறாங்க ஓப்பன் பண்ணிடுறான் ஆனா வெளியே இன்னொரு ட்ராப் இருக்கு அது தெரியாம வாட்ஸன் மிதிச்சு யாரும் வராதீங்கன்னு காத்துறான் இதுக்கப்புறம் இங்கிருந்து வெடி எல்லாம் பயங்கரமா வெடிக்குது இந்த வெடிப்புல முடிஞ்ச வாட்டி போலீஸ் வந்து வாட்ஸனுக்கு ஒண்ணு ஆகல பட் உனக்கு தான் ஹோம் செக்ரட்டரி அரஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணிருக்காரு சோ இருந்து தப்பிச்சு போன்னு சொல்லி தப்பிக்க வச்சிடுறாரு ப்ரொஃபசர் கிட்ட இருந்து தப்பிச்சலான்னு பார்த்தா ப்ரொஃபசர் ஈஸியா கண்டுபிடிச்சான் இந்த ட்ரெயின் நான் சொன்னாதான் கிளம்புவோ அது போல் நீயும் நான் சொல்லும் தான் இந்த வேலையை விட்டு போகணும் என் கான்ட்ராக்ட் படி வேலையை முடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன் அவன் இறந்து போயிட்டான்னு சொல்ற வேலை ஷெர்லா கோம்ஸ ஓம் பின்னாடி சுத்த வைக்கிறது அவனுக்கு நீ அடி பண்ணிடுறது கிடையாது ரியோர்டன் பிளாக்வுடுக்காக என்ன உருவாக்கணாங்கிறத நீ கண்டுபிடிக்கணும் இல்ல ஷெர்லா கோம்ஸ் செத்துருவோம் வெடி வடிச்சதுல வாட்ஸனுக்கு பயங்கரமா காயம் ஆயிடுச்சு ஷெர்லா ஹோம்ஸ் தான் இங்க டாக்டர் மாதிரி மாறு விஷயத்துல சுத்திட்டு இருக்கான் இதை மாரி கண்டுபிடிச்சிடறா என்ன போலவே வாட்சன் மேலே உனக்கும் அக்கறா இருக்குன்னு எனக்கு தெரியும் நடந்ததுக்கு நீ காரணம் இல்ல இந்த காயெல்லாம் ஒருத்தன்னு வாட்ஸனே சொல்லுவா நீ எப்படியாச்சும் இந்த கேஸை சால்வ் பண்ண பாருன்னு சொல்றா ஷெர்லாக்கு இதுக்கப்புறம் தூங்கும் போது கூட இந்த கேஸ பத்தி பயங்கரமா யோசிக்கிறான் முழிச்சு பார்த்தா ஐரினோ வாட்ஸன் இருக்காங்க பேப்பர்ல ஷெர்லா கோம்ஸ்

ராஜாக்கள் ஃபேரோக்கள் எல்லாருமே அளவில்லா சக்தி தர வேற ஒரு டைமென்ஷனுக்கு போற கேட்வே தான் இந்த ஸ்பிரிங்ஸ் நம்புறாங்க இந்த ஸ்பிரிங்ஸ்ல மொத்தம் நாலு பாகங்கள் இருக்கு சிங்கத்துடைய பாதம் எருமா ஆக்சுடைய ரகசிய அறையிலனா எலும்பு சிங்க பல்லு கழுகுடைய இறகு அப்புறம் மனிதனுடைய முடியை கண்டுபிடிச்சு இந்த நட்சத்திரத்துல உள்ள அஞ்சு புள்ளிகளோ அந்த அஞ்சு பெண்கள் அவன் எங்கெங்க கொன்னானோ அந்தந்த இடங்களை குறிக்குது இதுக்கப்புறம் அவ ரியோடனை கொன்னது இங்க அவ மனித தலையை குறிக்கிறான் அடுத்து அவ அப்பா சீஃப் ஜஸ்டிஸ கொன்னது இங்க அவரு எரு மோதிரம் போட்டிருந்தாரு அவ அமெரிக்கன் அம்பாசடரை கொண்டது இங்க அமெரிக்க நாட்டுடைய நேஷனல் எம்பளமாவே கழுகு தான் பல வருஷங்களா இருக்கு இப்ப மிச்சம் உள்ளது சிங்கம் மட்டும்தான் சிங்கத்தை குறிக்கிற மாதிரி அவ அடுத்த கொலை செய்ய போற இடம் இங்க பார்லிமெண்ட்ல இன்ஸ்பெக்டர் மத்த போலிசா இவன் தெரிய வராங்க எல்லாம் தப்பிக்க வச்சுட்டு இவன இவரு ஹோம் செக்ரட்டரி கிட்ட கூட்டிட்டு போய் உங்க மேலே பழி போடுறான்னு சொல்றாரு இந்த அந்த ரகசிய அமைப்புல ஒரு மெம்பர் தான் நீங்களா எப்படி இன்ஸ்பெக்டர் ஆனீங்கிற மரும எப்பதான் எனக்கு விளங்குது போட்டுருக்க ஷூ மார்த்தான் பிளாக் வுட் ஒரு பொண்ணை கொள்ள போகும்போது கூட இருந்தவன் போட்டிருந்தான் இதை வச்சு ஹோம் பிளாக் பிளாக்வுட் ஆளுங்கிறத ஷேர்லா எப்பயோ கண்டுபிடிச்சிட்டான் இதுக்கப்புறம் வேண பொக போற இடத்த மூடி வச்சு மறைஞ்சு தப்பிக்கிறான் பூட்ஸ்ல சேர் இருக்கு அப்புறம் நீ மண்டி இடத்துல முட்டியில சவப்பு செங்கல் தூசி இருக்கு கட்டவர கலர்ல பேண்டேஜ் இருக்கு சோ ரத்த காவு கொடுத்திருக்கு அப்புறம் அமல் அடிக்கிற ஸ்மெல்ல வச்சு பார்த்தா பார்லிமெண்ட் கீழே உள்ள சாக்கடைக்குள்ள தான் நீங்க அரை மணி நேரத்து மாதிரி சடங்கு செஞ்சிருக்கீங்க சேரலாக்கு வழங்குல இருந்து வெளியே வந்துட்டான் சோ இவன் கதவு லாக் பண்றான் இருந்தாலும் இவன் சடனல உடைச்சிட்டு வெளியே குதிச்சிடறான் வாட்ஸனும் ஐரேனையும் உனக்கு காப்பாத்திடுறாங்க இன்ஸ்பெக்டரும் நல்லவர்தான் சோ இவனுக்கு விலங்குக்கான சாவியை கொடுத்ததே அவர்தான் இதுக்கப்புறம் அந்த பார்லிமெண்ட் கீழே உள்ள சாக்கடைக்கு தான் இவங்க போறாங்க அங்க ஒரு வெப்பன் இருக்கு இது ஒரு கெமிக்கல் வெப்பன் இவன் சொல்றான் ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மிஷினை அந்த ஸ்லாட்டர் ஹவுஸ்ல தானே வச்சிருந்தாங்க அங்க ஒரு எலி செத்து இருந்துச்சு அது இந்த கெமிக்கல் மூலியமா தான் செத்து இருக்கு அதை வச்சுதான் இவன் கண்டுபிடிச்சிருக்கான் இந்த வாழ் ப்ளூ கலர்லாம் இருக்கு அப்புறம் புளிச்சு போனால் பாதாம் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னா சைனாய்டுன்னு அர்த்தம் பிளாக் வூடு நடு பகலில் தானே உலக அழி போறதா சொன்னா மணி அவருக்கு இன்னும் ஏழு நிமிஷம் இருக்கு இதனால இவங்களும் இங்க இருந்து ஆளுங்கக்குள்ள சண்டை போட்டு இந்த மிஷினை தடுக்க பார்க்குறாங்க இங்க பார்லமெண்ட் கதவையோ லாக் பண்ணி பிளாக் வூடு கூட சேர்ந்து சொல்லி எல்லாத்தையும் சேராதவங்களாம் செத்துருவாங்கன்னு சொல்கிறான் இந்த மிஷின் தடுக்க முடியாத மாதிரி இருக்கு மேலே ரெண்டு ஆண்டனா அதுல எலக்ட்ரோ மேக்னட்டிக்ஸ் மூலியமாக இதுக்கு சிக்னல் கிடைக்கும் சிக்னல் கிடைச்சிருச்சுன்னா இதுல உள்ள சார்ஜ் பயன்படுத்தி இதுக்குள்ள உள்ள கெமிக்கல்லாம் கேஸாக மாத்தும் அந்த கேஸ் வென்டிலேஷன் சிஸ்டம் மூலமா பார்லிமென்ட்குள்ள பரவி அங்க உள்ளவங்களாம் சாவாங்க இதை ரிமோட்டா பார்லிமெண்ட்ல இருந்து

போயிட்டு அந்த பிரிட்ஜ் மேல ஏறா ஷெர்லாக்கு அவளை ஃபாலோ பண்ணிட்டு போறான் வாட்ஸன் எப்படியோ இந்த தடி நான் மட்டையாக்கிடுறான் அப்ப இவ ப்ரொஃபசர் இவ்வளவு கொடுத்த வேலையை பத்தி ஷெர்லா கிட்ட வரும்போது பிளாக் உட் அங்க வந்து சிலிண்டரை வாங்கிறான் நல்லவள ஷெர்லாக்கு ஒரு கயிறு வெயிட்ல இவனை சிக்க வச்சு தள்ளிவிட்டு இந்த சிலிண்டர் சமிட்டுறான் மேஜிக் எதுவுமே இல்ல எல்லா ட்ரிக்ஸ் தான் ஜெயிலு காடுக்கு காசு கொடுத்து நடிக்க வச்சிருக்க இதை பார்த்து மத்த ஜெயிலு கைதிகளும் பயந்து அப்புறம் உன் கல்லறை ஏற்கனவே நீயே உடச்சி அது ஒரு பசையை போட்டு ஒட்டி இருக்க முட்டா தேனு கலந்த ஒரு பழங்காலத்து எஜிப்தியன் பச அது அந்த பச மழை தண்ணிலேயே கரைஞ்சிரும் அந்த கல்லறையே நீயே உடச்சி வெளியே வந்ததா நினைச்சுட்டாங்க எல்லாரும் அப்புறம் கண்டுபிடிச்ச ஒரு கெமிக்கல அப்பாவோட பாத்து டபுல கலந்துருக்கும் பாத்து டபோ செம்பாலானது செம்பும் தண்ணியும் அந்த கெமிக்கல் கூட ரியாக்ட் ஆகி அப்பாக்கு வலிப்பு வந்து செத்து போயிருக்காரு

புத்திசாலி ரொம்ப தந்திரமானவன் சொல்றாய் ஷெர்லாக் இதே சாக்கலை இவ ஆட்டி போட அந்த மகாராஜாவுடைய வைரத்தை திரும்ப எடுத்துக்கிறான் இதுக்கப்புறம் அந்த வைரத்தை மேரிக்கு மோதிரமா கொடுக்க சொல்லி வாட்ஸ்அன் கிட்ட கொடுத்துட்டான் அப்ப இவங்க ரூம்க்கு போய் பார்த்தா ஷெர்லாக் தொங்கிட்டு இருக்கான் அப்படி இது ஃபேக்கான தூக்கு தான் மேல பெல்ட் வச்சிருக்கான் அதுல கயிறு கட்டி தொங்கிட்டு இருக்கான் இதே பொறுத்த பிளாக் உடு பெல்ட்ல ஒரு கொக்கி மாதிரி மாட்டி மொத்த வெயிட்டையும் கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும் பரவற மாதிரி செஞ்சு அவன் தப்பிச்சுட்டான் கழுத்துக்கு ஒன்னா அவள் அதுக்கப்புறம் அவன் பல்ஸ் காட்டிலேயே அது அப்படின்னு கிடத்துக்கு டர்க்கி பார்டர்ல பிளாக் சி பகுதியில கிடைக்கிற ரோட்டர் ரெண்டரம் பாங்டிங் கம்னு ஒரு செடி பூவுல உள்ள நெக்டர்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை வச்சு அவன் பாஷியலாக பேரலைஸ் ஆகிருக்கான் ஸோ ஏதாச்சும் தான் அவன் சத்தமாதிரி நடிச்சிருக்கான் அப்படி பேரலைஸ் ஆகிட்டா டாக்டராலே பலுசை கண்டுபிடிக்க முடியாது அதான் டெமோ பார்க்கறதுக்கே இந்த நாய்க்கும் கொடுத்துருக்கான் ஸோ நாய் சத்த மாதிரி கிடக்கு அப்போ போலீஸ் வந்து நீ அன்றைக்கு பிளாக் கூட தடுத்தா அப்போ இருந்து ஒரு சர்ஜென்ட்டு காணாமல் போயிருந்தார் அவர் பாடியை பார்த்தா துப்புரவு தொழிலாளி ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு அவர் தலையில் யாரோ சொட்டிருக்காங்க அன்றைக்கி பார்லமெண்ட்டு கீழே கிரைம் சீனில் அவர்தான் மொத ஆளாக இருந்தார் அவர் தலையில் இருந்த புல்லட் ஸ்மால் கேலிபிரான்னு கிடத்துக்கு ஆமான்னு சொல்கிறாங்க

உங்களுக்கு நிறைய புரியாத விஷயங்கள்லாம் இந்த எக்ஸ்பிளனேஷன் மூலியமா புரிய வச்சிருக்கேன்னு நம்புறேன் நான் போட்டிருந்த எஃபர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க அடுத்த வீடியோ நம்ம மீண்டும் சந்திக்கிறேன்